Muruinggai keerai பொரியல் பண்ண போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாய் நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டங்க. காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்சி மிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்சி மிளகாய் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்க பண்ணிட்டு முருங்கைக்கீரையை நல்லா சத்தான முருங்கைக்கீரை நல்லா காம்பு இல்லாத உருவி வச்சிருக்கிற, அலசி வச்சிருக்கிற பாருங்க. முருங்கைக்கீரை இப்போ ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. இது சத்தான பொருள். வாரத்துக்கு மூணு நாள் முருங்கைக்கீரை சாப்பிட்டா இந்த நரம்பு சத்து, நரம்புக்கு, எலும்புக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்கும். அதனால அதனால வாரத்துக்கு மூணு நாள் இந்த முருங்கைக்கீரை சேர்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா கலரிக்கணும். இப்போ சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கணும். சால்ட்டு சேர்த்து நல்லா கலரிக்கலாம். இப்போ அரை டம்ளர் தண்ணி இப்போ சேர்த்துக்கணும். ஏன்னா கீரை கொஞ்சம் வேகறதுக்காக அந்த தண்ணியை கூட சேர்க்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கீரை நல்லா வெந்துச்சுங்க. இந்த வேர்க்கடலை மிக்சியில் தூள் பண்ணிருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ தேங்காவும் அதே தேங்காய் ஒரு கப்பு திருவி வச்சிருக்கிறேங்க. இப்போ அதுவும் நல்லா இருக்கும் இல்லையா சார்? நல்லா கலரி இப்போ நல்லா கலரி விட்டுக்கணும்.
தேங்காவும் வேர்க்கடலையும் போட்டு இப்போ நல்லா கலரி விட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மறக்காத சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.